ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் கலைஞர் திடல் முப்பிடாதி அம்மன் கோவில் முன்பு ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை விளக்க பொதுக்கூட்டம் சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக எக்ஸ் மாணவரணி அமைப்பாளர், தலைமை கழக பேச்சாளர் ஸ்ரீராம் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் தங்கவேல், சங்கரன்கோவில் நகர செயலாளர் பிரகாஷ், மாவட்ட அவைத்தலைவர் சுப்பையா உள்ளிட்ட ஏராளமான திமுக கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் பலர் கலந்து கொண்டனர்.
எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்றால் ஓரணியில் நாம் திரள வேண்டும். அந்த ஓரணியில் திரள்வதற்காகத்தான் ஓரணியில் தமிழ்நாடு என்று ஒரு தலைப்பை வைத்து இன்று அத்தனை பேரும் ஒன்றிணைக்கக்கூடிய பணியை நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்பாகவே 5300 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இரும்பு தாதுக்களை பிரித்து பயன்படுத்திய மக்கள், அறிவு சார்ந்த மக்கள் நம் தமிழ்நாட்டு மக்கள் என்பதை வரலாற்று முன்னு சொல்லியிருக்கு. நம்ம சொல்லல, நம்ம எதை எடுத்து சொல்லல, வரலாற்றுகள்ல இன்னைக்கு இடம் பிடிச்சிருக்கோம். அந்த அகழ்வாராய்ச்சி, கீழடி அகழ்வாராய்ச்சியை நிறுத்தது இந்த வரலாற்று சிறப்புமிக்க தமிழ்நாட்டை ஒடுக்க வேண்டும் என்ற பாஜக எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் தான் ஓரணியில் தமிழ்நாடு என்ற இந்த திட்டத்தில் நாம் உறுப்பினர்களாக சேர்ந்து நம்மளுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும். இந்த மக்களுக்காக, இந்த மாவட்டத்திற்காக எண்ணற்ற திட்டங்களை தலைவர் அவர்கள் தந்திருக்கிறார். அந்த திட்டத்தை நாங்கள் மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கக்கூடிய பணி நம்மளுடைய பணி என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு, இன்று இந்தி திணிப்பாக இருக்கட்டும், கல்விக்காக நிதியை நிறுத்தி வைப்பதாக இருக்கட்டும், கூட்டாட்சியில் மாநில உரிமையை மறுப்பதாக இருக்கட்டும், நீட் தேர்வாக இருக்கட்டும், தொகுதி மறுசீரமைப்பாக இருக்கட்டும், சிறுபான்மை மக்களின் வக்ஃப் திருத்த சட்டத்தையாக இருக்கட்டும், அத்தனையும் இன்னைக்கு எதிர்க்கக்கூடிய ஒரு அரசு மாநிலத்தில் இந்தியாவிலே முதன்மையாக இருக்கக்கூடிய தலைவர், முதலமைச்சருக்கெல்லாம் முதலமைச்சராக இருக்கக்கூடிய தலைவர் நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.